என்னங்க பார்க்க சொல்லவே ஆசையாக இருக்கா? ஆமாங்க, பானிபூரியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ரசம், பூரி, உருளைக்கிழங்கு இது எல்லாமே வந்து எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பூரி எடுத்து அதனுடைய சவுண்டை பாருங்கள், எப்படி உடையுது பாருங்கள். அந்த சவுண்டில் எல்லாமே மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க. இதில் அப்படியே உடச்சிட்டு கொஞ்சம் போல் உருளைக்கிழங்கு வச்சுட்டு இதில் புதினா ரசம், இந்த எல்லாமே வந்து நம்ம குக் பண்ணது தாங்க. அதனால் தைரியமாக சாப்பிட்லாம், வயிறுக்கு ஒன்றுமே பிரச்சனை வராது. அப்படியே எடுத்து வாயில் போட வேண்டியது தான்.
அண்ணே பின்றால நிறைய போடுறான்டா.
என்னங்க மொறு மொறுன்னு சவுண்டு வந்துதா? அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம ரெண்டு கப்பு ரவை எடுத்துக்கிறோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா. இது ரெண்டுத்தையுமே அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் போல் சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் அப்படியே லைட்டாக ட்ரையாகவே மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு தண்ணி வந்து சரியாக இருக்குங்க. இது வந்து கம்மியாலாம் இருக்காது, கரெக்டாக இருக்குங்க. ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டு இதை நாம் பிசைஞ்சு சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்காது, லைட்டாக தள தளன்னு இருக்கும். இப்படி இருந்தால் தான் ஊறின பிறகு கரெக்டாக இருக்கும். ஒரு ஒ அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும், சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். இதை நாம் திரட்டிக்கலாம். இது வந்து நல்லா பெருசாக திரட்டணுங்க. அதுக்காக பெரிய பாலாகவே நம்ம உருட்டி வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி பெருசாக இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக பூரி இப்போ எவ்வளோ மத்து இருக்கணுமோ அந்த மத்து இருக்கணும். உங்கள் வீட்டில் வந்து ஸ்டீலில் வந்து இது மாதிரி மூடி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் பிளாஸ்டிக்கில் இருந்துச்சு. நான் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நான் வந்து இந்த ரெண்டு கப்பு ரவைக்கு வந்து மூணு பால் கிடச்சிதுங்க, பெருசு பெருசாக. ஏறக்குறைய வந்து அறுபது பூரி கிடச்சிதுங்க எனக்கு. இதை வந்து கொ வே வே வேறு மா இந்த சைடில் இருக்கிற மாவெல்லாமும் எடுத்துடலாங்க. அதுவும் நம்ம அடுத்தடுத்து நம்ம உருட்டை சொல்ல திரட்டுறப்போ அதில் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம திரட்டிக்கலாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து அறுபது பூரி வந்தது, சின்ன சின்னதாக. இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துடுங்க. இதெல்லாம் எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி பூரி ரெடிங்க. இந்த அளவுக்கு சைஸுக்கு இருந்தால் வாயில் போடுறது கரெக்டாக இருக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இதை போட்டதுமே அதை தட்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து அது உப்பி வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உப்பவே உப்பாது, சப்பிக்கும் அப்படியே. இதை தட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது பாட்டுட்டு பெருசாக மேலே உப்பி வரும். இந்த பாருங்க, இந்த மாதிரி வரும். அது வரைக்கும் நீங்கள் மற்றதெல்லாம் அது வெந்துகிட்டே இருக்கட்டும். நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம அதை தட்டி விட்டுட்டே இருந்தோம்னா பூரி எல்லாமே உப்பி வரும். தட்டாமல் விட்டுட்டிங்கன்னா பூரி ஆகாதுங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஆறு பூரி ஏழு பூரி போடலாங்க. நான் அஞ்சு பூரி தான் போட்டு இருக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து அது அடுத்தது எடுக்க முடியும். இது திருப்பணும். இது ஒரு சில பூரிங்க வந்து தானாகவே திரும்பிடுங்க. அது வெந்த பிறகு தானாகவே திரும்பும். ஒரு சில பூரி திரும்பலை, நம்ம திருப்பி விடணும். அது திருப்பி விட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வேற ஒரு பார்ட்டில் திரும்பும். இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் அதை பார்த்து பார்த்து இது பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் விடுங்க. இல்லைன்னா பார்க்குறப்போ மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஆறின பிறகு அது வந்து சாஃப்ட் ஆகிடும். அதனால கொஞ்சம் நல்லாவே வேக விடுங்க. அப்போ தான் வந்து இந்த அந்த எண்ணெய் அடங்குது பாருங்க. அதில் அடங்கின பிறகு தான் நீங்கள் இந்த பூரியை எடுக்கணும். இதோ இந்த மாதிரி எடுக்கணும். இப்போ வந்து இது நல்லா ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குங்க. பூரி இப்போ ரெடி. நம்ம உருளைக்கிழங்க ரெடி பண்ணிக்கலாங்க. நான் வந்து முக்கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாங்க. நாங்கள் வந்து வெளியில் பானிபூரி சாப்பிட மாட்டோங்க. ஏன்னா அது வந்து தண்ணி எப்படி இருக்கும்னு தெரியாது. அதனால் உருளைக்கிழங்கும் வந்து பார்த்திங்கன்னா காரமெல்லாம் பச்சையாகவே போட்டிருப்பாங்க. அது எனக்கு ஒத்துக்காதுங்க எங்கள் வீட்டில் யாருக்குமே. ஸோ அதனால் நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிப்பேன். இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டுட்டு தண்ணி ஒரு தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு நாலு விசில் போட்டு எடுத்துக்கலாங்க. நாலு விசில் போட்டால் தான் உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்குங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இது நம்ம பீல் பண்ணி வச்சுக்கலாங்க. வானால் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு, கொஞ்சம் போல் சீரகம், கொஞ்சம் போல் சோம்பு போட்டுட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் போட்டு இதோட வதக்கிக்கலாங்க. இது வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் போல் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா மேஷ் ஆகட்டங்க, நல்லா வதங்கட்டும். ஏன்னா நம்ம எல்லாமே குக் பண்ணி சாப்பிட்றதுனால இந்த பானிபூரி வந்து உடம்புக்கு வந்து பிரச்சனை பண்ணாதுங்க. தண்ணியும் வந்து நம்ம எப்படி செய்ய போகிறோன்றதையும் பார்க்க போகிறோம். அதே போல் இந்த உருளைக்கிழங்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி நல்லா வேக வச்சு சாப்பிட்றதுனால நல்லதாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, அதாவது காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள், அரை கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு இதையும் நல்லா வேக வ வதக்கணுங்க. இப்போ வந்து தண்ணியே விடாமல் வதக்கணுங்க. இதில் வந்து வெறும் எண்ணெய் மட்டும்தான் இருக்குது, தக்காளியினுடைய சாஸ் இதெல்லாம் இருக்குது. இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டங்க. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். இது நல்லா வதங்கியிருக்கு. நம்ம தண்ணி இன்னும் எதுவுமே விட போகிறது கிடையாதுங்க. தண்ணியெலாம் விட்டோம்னா அந்த பூரிக்கு வைக்க முடியாது. ஸோ அதனால் இது தண்ணியெலாம் விடாமல் இப்படியே வதக்கிட்டு இப்போ நம்ம உதுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்க ஆட் பண்ணிக்கலாங்க.
ஏற்கனவே சால்ட்டு, மிளகாத்தூள் எல்லாமே போட்டாச்சுங்க. இது அப்படியே அதே லோ ஃப்ளேமில் வச்சுருந்தாங்க, ஹை ஃப்ளேமே கிடையாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா எல்லா இடத்துலையும் மசாலா பரவுற மாதிரி கிளறி விடணுங்க. இது கிளறி விட்டதுமே இந்த உருளைக்கிழங்கு ரெடிங்க. ஸோ பூரி ரெடி, உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சிங்க. இப்போ நாம் அந்த ரசத்தை ரெடி பண்ணிடலாங்க. ஆல்ரெடி நம்ம வீட்டில் வைக்கிற ரசம்தான். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை மிக்சியில் போட்டுட்டு அந்த ரசத்தையே எடுத்து ஒரு ரெண்டு கரண்டி இதில் விட்டுட்டு இதை நைய நல்லா மைய அரைச்சிக்கணுங்க. இந்த புதினாவை எதுவும் வதக்கலாம் வேண்டாம், அப்படியே பச்சையாகவே நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா ரசம், அந்த ரசத்தோடவே இதை மிக்ஸ் பண்ணிடணுங்க. ஏன்னா நம்ம வீட்டு ரசத்தில் மிளகு, ஜீரகம், புளி, தக்காளி, மல்லி எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால இந்த ரசம் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ஒன்றும் ஆகாதுங்க. இது வந்து அங்கே கொடுக்குற தண்ணியில் பச்சை மிளகாய் இதெல்லாம் போடுறதுனால நம்ம உடம்புக்கு வந்து பிரச்சனை வரும். அதனால் பசங்களை வெளியில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் நாமளே ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா பசங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்கங்க. பசங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. பானி ரெடி ஆயிடுச்சு, பூரி ரெடி ஆயிடுச்சு, உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதுதாங்க. நீங்கள் இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க வெளியே சாப்பிட மாட்டாங்க, உங்களையே கேட்பாங்கங்க.
Hundred percent professional.
அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். மொறு மொறுன்னு இருக்க போது பாருங்க. இதை நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்றதுல அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. இது எனக்கும் பிடிக்கும். வெளியில் சாப்பிட பிடிக்காது, ஆனால் நான் செய்கிறத பூரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் பசங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு உங்கள் பசங்களை ஹாப்பியாக வச்சுக்கோங்க. உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்கங்க பசங்க.
பண்ணணும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
நன்றி, வாழ்க வளமுடன். இதை என்ஜாய் பண்ணலாம்.
Thank you your honour, thank you.